பெரியாரை திட்டி நான் அஜெண்டா வேலை செய்யறேன், அதுக்கு இவ்வளவு கோடி கொடுங்க, இல்லாட்டி இதை கொடுங்க அப்படின்னு பேரம் பேசி தன்னை வளர்த்துக் கொள்வது மட்டும்தான் சீமானின் நோக்கமே ஒழிய அதை தாண்டி கட்சி கட்டமைப்பு உள்கட்டமைப்பு அதெல்லாம் சீமானுக்கு பெரிய அக்கறை கிடையாது. நீங்க ஏன்னா அங்க செயற்குழு உறுப்பினர்களே கிடையாது. நீங்க செயற்குழு கூட்டம்னு போடுறாங்க இல்லைங்க, அதற்கு யார் யார் வரலாம்னா ஒரு மாவட்ட தலைவர், அதை தாண்டி ஒருத்தர் ரெண்டு பேர் வரலாம்னு ஒரு செட்டப் இருக்கணும். மாநில செயற்குழுன்னு ஒண்ணு இருக்கணும். அப்படி ஒன்னே அந்த கட்சியில் கிடையாது. ஆக அங்க எந்த கட்டமைப்பும் கிடையாது. என்ன உடைந்தாலும் சீமானுக்கு எந்த கவலையும் கிடையாது. நம்ம இதையும் இதையும் பொருத்தி பார்த்துடக்கூடாது. நீ கட்சியே இல்லாட்டியும் சீமானினுடைய முகமானது ரெஜிஸ்டர் ஆயிருச்சு. அதன் மூலியமாக பார்ப்பனியமானது சீமானிடம் வாங்க வேண்டிய வேலையை வாங்கி கொண்டே தான் இருக்கும். அதற்கு நம்ம கட்சி வீழ்த்துவது என்பது வேறு, சீமானுங்கிற ஒரு ஃபோர் டுவெண்ட்டி அம்பலப்படுத்தணுங்கிற வேலை தனி. ரெண்டையும் போட்டு குழப்பிக் கூடாதுன்னு நினைக்கிறேன். கட்சி உடையுது, கட்சி வீக் ஆகுதுங்கிறக்காக நாம் சீமான் எதிர்ப்பை கைவிட முடியாது. சீமான் அந்த கைவிடல இல்ல, சீமான் பார்ப்பனியத்துக்கு ஆதரவாக வேலை செய்வதை கைவிடல இல்ல கட்சி உடைந்தாலும். அதே போல கட்சி உடையறது உடையிட்டோம், அதற்காக சீமானை எதிர்ப்பதை, சீமான் அரசியலை அம்பலப்படுத்துவதை நாம் விடணும் அப்படிங்கிற தேவை கிடையாது.